அப்பா என்ன வெயில், என்ன வெயில்! வீட்டை கொண்டு வந்து எங்க கட்டி வச்சிருக்கா பேர் இந்த சூனக்காது பாரு, எரிச்சலா வருது. இங்க எனக்கு எங்கேயாச்சும் கட்டி வைக்க கூடாதா? மேல ஒய்யாரத்துல தூக்கி கட்டி வச்சிருக்கிறேன். அங்கிருந்து நடந்து வரவா முடியுது? காசை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு என்னன்னு இங்க உட்காந்துக்கிறாங்க. சொந்தக்காரங்க கிட்ட இதுக்குதான் காசும் கொடுக்க கூடாது, ஒன்றும் கொடுக்க கூடாது. இவளை போய் காசை கேட்டுட்டு வாடினாக்க அங்கே போய் பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு ஒரு கராரா கேட்டு வாங்கிட்டு வர மாட்டேங்கிற. நான் தான் சரி தம்பி அதட்டி கேட்க முடியாது, அவளை போய் வாங்கிட்டு வான்னாக்க அவ அதுக்கு மேல சங்கடப்படுறான். காசையும் கொடுத்துப்புட்டு இவங்க கிட்ட மல்லு கட்டுறதே பொழப்பா போச்சு. நான் போய் எப்படியாச்சும் காசை கேட்டு வாங்கிட்டு வந்துடணும். அண்ணன் தம்பியும் சொந்த சொத்துக்கிட்ட இனிமேல் யாரும் காசையே கொடுக்க கூடாது. கடவுளே, இந்த 10,000 ரூபா கடனை வசூல் பண்றதுக்குள்ள 10 வட்டம் விழுந்து விழுந்து எதிர்ச்சாச்சு. இதை வேற அப்படி தூக்கி போடக்கூடாதுன்னு இதை வேற காவலுக்கு போட்டு வச்ச மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. வீடு திறந்துதான் கிடக்கு, காசை கேட்டுற வேண்டிதான் போய். எத்தனை ஆசைக்கு ஒண்ணு வளர்க்கலாம், அட பேராசைக்கு கூட ஒண்ணு கூட வளையேன். 6 7 வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்காளே. என் தம்பி சம்பாதிக்கிறதெல்லாம் இதுகளுக்கு பொங்கி போடுறதுக்கு தான் சரியா இருக்கும் போல இருக்கு. சும்மா இல்ல அவன் காசை வாங்கி வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்கிறது. வீட்டுல யாரா இருக்க? ஏய், கூப்பிட்டு 1.5 மணி நேரம் கழிச்சு தான் கரெக்டா வெளியிலே வருவாங்க. இப்படி உட்காருவோம், எதுக்கும் இந்த காலிங் பெல்ல ஒரு வட்டம் அடிச்சிருவோம்.
யாரு மாமா? வாங்க, என்ன அங்கேயே உட்காந்துட்டீங்க, உள்ள வாங்க.
வாங்கத்தாமா வந்திருக்கிறேன்.
எப்பவுமே மாமாவுக்கு தமாசு பேசுதே போங்க.
ஆமா, நான் இப்ப தமாசு பண்ற நிலைமையில தான் வந்திருக்கிறேன். அடையாமா நீ வேற, நீ தமாசு பண்றதே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப உங்க வீட்டுக்கு ஏறி வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளி போச்சு. எத்தனை வட்டம் கீழே விழுந்து விழுந்து வர்றது? எப்ப வந்தாலும் கீழே விழுகிறேன். அது ஏன் குறுக்க ஒரு கம்பு போட்டு போட்டு வச்சிருக்கிறீங்க எப்ப பார்த்தாலும்?
அத்தி கீழே விழுந்துட்டீங்களா மாமா? பார்த்து வரக்கூடாதா? அந்த பயவில்லைங்க தான் கிட்டி விளாண்டாங்க, அங்கனே போட்டுட்டு வந்துட்டாங்க போல மாமா. சரி, ஏன் மாமா இங்கே உட்காந்துருக்கீங்க, உள்ள வாங்கல நீங்க?
இருக்கட்டுமா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். எங்க அவன், எங்க என் தம்பி எங்க?
அவங்க மிஷின் ரிப்பேர்னு மிஷின் கூட போயிருக்காங்க, வந்துருவாங்க. காலையிலே போயிட்டாங்க, இன்னும் காணோம். ஏதாவது வண்டி சத்தம் கேட்டுச்சுன்னா வந்துட்டாங்கன்னு நினச்சிக்க வேண்டியதே. இப்போல்லாம் நடக்கிறதெல்லாம் இல்லை மாமா, ஒரே ஆட்டோ உள்ளதே, வீடு வரைக்கும் ஆட்டோ உள்ளதே வந்து இறங்குறாங்கன்னா பாருங்க.
ஆட்டோ இல்லையா? ஆட்டோ வாங்கிட்டீங்களோ? சொல்லவே இல்லை.
அட ஏன் மாமா வயித்தெரிச்ச கொடுமையை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க? உங்க தம்பி சாயந்தரம் ஆனா லைட் அடிக்கிறாரா? அடிச்சு அடிச்சு ஆடி ஆடி எங்களையாவது விழுத்துப்புட்டா அண்ணன் பேர் கெட்ட பேர் ஆயிருமேங்கிற தயக்கத்திலையும் பயக்கத்திலையும் ஒரு ஆட்டோவை பிடிச்சி நேரா வீடு வந்து இறங்கிடுறாரு. அப்படி டெய்லி 50 50 ரூபாயா கொடுத்து கொடுத்தே உங்களுக்கு சேர்த்து வச்ச காசு போயிருச்சு.
ஏம்மா 50 50 ரூபா ஆட்டோக்கு கொடுத்து எனக்கு கொடுத்து வச்சிருந்த 10,000 போச்சா?
உங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டு வச்சிருந்தேன் மாமா, இப்படியே எடுத்து எடுத்து செலவாகி போயிருது.
நல்லா சமாளிக்கிறீங்கம்மா.
சரி மாமா, உங்களுக்கு குடிக்க ஜூஸ் வேணுமா, தண்ணி வேணுமா மாமா?
எனக்கு ஒண்ணுமே வேண்டாமா, எனக்கு காசு தான் வேணும்.
என்ன மாமா அப்படி பொசுக்குன்னு இப்படி கோவப்படுறீங்க? சரி விடுங்க, ஒண்ணும் வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மாமா இப்படி எல்லாம் என்னை பாக்காதீங்க.
ஐயா, நான் சாதாரணமா தான் பார்த்தேன்.
ஐயோ மாமா, நீங்க தெய்வம் இல்லையா? எங்க வீட்டு குல தெய்வம் மாமா நீங்க. உங்களை சொன்னா எங்க வாய் அழுகி போயிருவாமா. அப்படி எல்லாம் சொல்ல மாட்டேன் மாமா.
ஐயோ பார்த்து, ஐயோ சரி சரி விடு விடு, நான் தப்பா ஒண்ணும் சொல்லல.
மாமா நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்.
ம். ஆ.
உங்களுக்கு இருக்க பணத்துக்கும் உங்களுக்கு இருக்க பெருமைக்கும் உங்களுக்கு இருக்க பேருக்கும் கை காமிச்சா வண்டியை வீட்டுக்கு வரப்போகுது. வண்டியில ஏறினா 50 ரூபா கொடுக்கணுமேனு யோசிச்சு போய் கொடைய புடிச்சுக்கிட்டு இந்த வேகாத வெயில 3 கிலோமீட்டர் நடந்து வந்தீங்களே, எதுக்கு?
எதுக்கு?
50 ரூபாயை மிச்சப்படுத்த தானே?
ஆமா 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 ஆமா.
மிச்சப்படுத்த தானே? அதுல கஞ்சத்தனம் இல்ல,
ஐயோ, அது கஞ்சத்தனம் இல்ல, சிக்கனம்.
சிக்கனா.
ம்.
அந்த சிக்கனத்தை தெரியாமத்தே மாமா உங்க தம்பி இப்படி ஊதாரியா திரியிறாரு.
சரி விடுமா, எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கிறாங்க. ஒரு வயித்துல பிறந்த பிள்ளைங்க, ஒரு கைதேன். 1008 டிஃபரன்ஸ் இருக்கு பத்தியா? அந்த மாதிரிதான்.
இருக்கு இருக்கு மாமா, அதெல்லாம் ஒரு வாஸ்து வந்தே. ஆனா உங்களை மாதிரி சிக்கனமா இருந்திருந்தா இப்ப நீங்க என்கிட்ட 10,000 கேட்டு வந்து உட்கார்ந்த மாதிரி நான் உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கலாம் இல்ல, இல்லாம போச்சு பாருங்க.
இப்ப எங்க அவன்? இப்ப இங்க வருவானா, இல்ல என் தலையை கண்டுட்டு எங்கிட்டும் அப்படியே ஒளிஞ்சு மறைஞ்சு ஓடி போயிருவானா?
அப்படியெல்லாம் ஓட மாட்டாரு, வந்துருவாரு. ஏமாம்மா 10,000 கொடுத்ததுல இருந்து என்ன பாக்கலையா? அவரை பாத்துருந்தா சட்டையை புடிச்சு கேட்டிருக்கலாம்ல நீங்க.
சட்டையை புடிச்சு கேட்கறதுக்கு ஆளை பார்த்தா தரமா கேட்கறது. 10,000 வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷமாச்சு நான் அவனை பார்க்க.
ஏன் மாமா உங்களுக்கு மனசு வராதே மாமா. சொந்த தம்பி ஒண்டாட்டி, தம்பி தம்பி பிள்ளைங்க, இவங்கள்ட்ட எப்படி முகம் முறிச்சு பேசுறதுங்கிற ஒரே நினப்புல தானே நீங்க இத்தனை நாள் விட்டு வச்சிருக்கீங்க. அது தெரியுதா? நான் வெக்கம் கட்ட மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குது மாமா.
சரி விடு விடு, திட்டாத. என்னை முன்னாடியே திட்டினாக்க எனக்கு சங்கட்டமா இருக்கா இல்லையா?
அதுவே மாமா உங்க இலகுன மனசை நினைச்சதே இந்த ஆள் ஊரை சுத்தி வாங்கி வச்சிருக்கிறாரு. நேத்து கூட இந்த எதிர்த்த வீட்டு உஷா கிட்ட போய் வாங்கி வச்சிருக்கிறாரு மாமா. 5000 ரூபாய் கேட்டதுக்கு என் அண்ணன் தருவாருன்னு சொல்லி வச்சிருக்கிறாரு மாமா.
உஷா வீடு எது?
இந்தா அந்த எதிர்த்த வீடுதே 3வது ஓடுட்ட வீடு போட்டிருக்கு பாத்தீங்களா? அந்த வீடுதே. அவ தலைய காங்க விட மாட்டேங்கிறா மாமா.
ஆஹா,
உங்கள்கிட்ட நான் மனசு விட்டு பேசிடுவேன். உஷா கிட்ட சொல்ல முடியுமா?
சொல்லுமா, பரவாயில்ல. என்னை பத்தி 4 வார்த்தை நல்ல விதமா உஷா கிட்ட சொல்லு.
அவள்கிட்ட என்ன சொன்னாலும் அவ புருஷன் நம்ப மாட்டான் மாமா. எல்லாரையும் சந்தேக கண்ணத்தோட பார்ப்பேன். ஏன்னா போலீஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
அப்பெல்லாம் சொல்லாத. இந்த திருட்டு பையில பிடிக்கிற குடும்பத்துக்கிட்டே நம்ம டச் அப் வச்சுக்க கூடாது.
ஆமாம்மா, நீங்க சொல்லிட்டீங்களா மாமா.
அந்த பிரின்சிப்பே நமக்கு வேண்டாம். ம் ம் ம்.
இதத்தே நான் மனசுல நினைச்சுக்கிட்டு உன் காசை நீ ஓங்கி பேசாதடி, என் மாமே வரட்டும், சொன்ன அடுத்த நிமிஷமே எடுத்து தந்துருவாரு, உன் கையில கொண்டாந்து கொடுத்துறேன்னு சொல்லி வச்சிருக்கேன் மாமா.
சொன்னதெல்லாம் பிரச்சனை இல்ல, நம்ம கையிலே வேணும் இல்லம்மா.
ஆமா மாமா, மனுஷ கையிலேவா காசை வச்சுக்கிட்டு திரியிறோம். இப்பதான் போனுக்குள்ள வச்சிருக்கோம்ல, அதே கூகுள் பே கொடுத்துருக்கா, நம்பரை தர்றேன், நீங்க போட்டு விட்டுருங்க மாமா. அந்த 10ஓட சேர்த்து இந்த 5ஐயும் சேர்த்து தந்துடுறேன்.
10ஓட 5 சேர்க்கவா?
15 எழுதிக்கங்க.
என்ன மாமா 10 ரூபாய ஒரு வருஷம் விட்டு வச்சீங்க. உங்க நல்ல மனசு யாருக்கு மாமா வரும்?
ஐயோ சரி விடுமா, அழுகாத. எதுக்கு எடுத்தாலும் அழுகிட்டே இருக்காத. ஐயோ.
இந்த காலத்துல அண்ணன் தம்பி என்னாலே ஓடுறாங்க. ஆனா நீங்க அப்படியா? அண்ணனுக்கும் தம்பிக்கும் தாங்கு தாங்க இல்ல தாங்குறீங்க.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
உங்க நல்ல மனசு இருக்க போய் நாங்கெல்லாம் கப்பல் பத்திக்கிட்டு இருக்கோம். மாமா ஜூஸ் போட்டு வருவோம் மாமா.
ஆ? வேண்டாம்மா, இப்ப வேண்டாம்.
சரி மாமா.
எப்படியும் எல்லாம் சொல்லி முடிச்சுக்கிறதுக்குள்ள ஒரு மயக்கம் வரும், அப்போதைக்கு குடிச்சுக்கிறேன். இதுக்குத்தே இந்த நாசமா போனவன் நான் வரலன்னாலோ. ஏமா போன மாசம் அக்கா வந்தால?
ஏய் மாமா. ஆமா மாமா, அக்காவும் உங்களை மாதிரி ரொம்ப இலகுன மனசு மாமா.
ம்.
அவங்க வேற ரத்தமா இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்குள்ள வாக்கப்பட்டனால வெள்ளையம்மா என்னை பார்த்து திட்டிப்பிட்ட 500 ரூபாய்க்கு.
ம்.
அது சந்தைக்கு வச்சிருந்த காசை என்கிட்ட கொடுத்துட்டு போச்சு. 1000 ரூபா கொடுப்பீங்களாம்ல வாரம் வாரம் சந்தைக்கு.
ஆ ஆ.
அதுல போன வாரம் 500 ரூபாய்க்கு காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படித்தானே?
அப்படியாத்தே இருக்கும்.
அதுதான் கொடுத்துட்டு போச்சு. அது நல்ல மனசு யாருக்கு வரும்?
ஏய்.
ஏமா மணி 4 மணி ஆயிப்போச்சு, வெயிலும் குறைஞ்சிருச்சு. என் தம்பி வருவானா மாட்டானா?
உங்க தம்பி வர 6 மணி ஆயிரும்.
ம்.
ஆனா உங்க பிள்ளைங்க இப்ப வந்துருவாங்க மாமா.
என் பிள்ளைங்க எதுக்கு இங்க வர்றாங்க?
மாமா உங்க தம்பி பிள்ளைய தமாஷ் பண்ணாதீங்க.
சரி, அதுவும் என் பிள்ளைய தானே. ஆமா ஆமா ஆமா.
ஆமா மாமா, உங்க சிக்கன் இல்லாமத்தே மாமா நாங்க இப்படி ஊதாரி ஆகி போயிட்டோம்.
ஆ?
சரி விடுங்க, என் கதையை பேசி உங்களே கஷ்டத்தை கொடுக்காம.
ஆ. புரிஞ்சுக்கங்க, விட்டுருங்க.
நாலு கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா பசங்க வந்ததும் அந்த முக்கு தெருவுல மீனாம நல்லா சுட சுட பணியாரம் போடுவாங்க மாமா.
ம். ம். ம்.
வாங்கி தரேன், சாப்பிட்டு போவீங்களா?
ஐயோ எனக்கு பணியாரம் பிடிக்குந்தே.
100 ரூபா சில்லறை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க மாமா.
100 ரூபா சில்லறையா? காசு கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க.
இல்ல மாமா, ஏற்கனவே அந்த பொம்பளைக்கு ஏகப்பட்ட கடன் கொடுக்க வேண்டி இருக்குன்னு காசு இல்லாம வராதேன்னு சொல்லிருச்சு. அதனாலதான் நான் 4 நாளா பணியாரம் திங்காம ஏங்கி போய் கிடக்குறேன் மாமா. கொஞ்சம் சாக்கு வச்சு இன்னைக்கு தின்னுக்கலாம்னு நினைக்கிறேன் பிள்ளை குட்டியோட. பெரிய பாப்பா ஒரு பணியாரம் கூட வாங்கி கொடுக்க மாட்டீங்களா?
ஐயோ கொடுப்போம் கொடுப்போம். 100 ரூபா தானே?
100 ரூபா போதும் மாமா, 100 ரூபா போதும்.
வச்சிருக்கேன் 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 வச்சிருக்கேன், கொடுப்போம்.
பருத்தி பாலும் போடுது மாமா. நல்லா பருத்தி விதையை ஆட்டி இந்த காலத்துல யார் ஊத்துறா? அந்த மீனாமாவுக்கு இதே வேலையை ஆட்டி கொல கொலன்னு ஊத்துவோம்.
மீனாம்மாக்கு வேற வேலையே இல்லையா?
20 ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தா 4 கிளாஸ் வாங்கிக்கலாம். கிளாஸ் 5 ரூபா தான் மாமா. இந்த காலத்துல 5 ரூபாய்க்கு யார் பருத்தி பால் கொடுக்குறா?
ம். ஆமா ஆமா ஆமா. 5 ரூபாய்க்கு இப்ப யார் பருத்தி காவல்லாம் கொடுக்குறாங்க என்ன?
நம்ம 2 பேரும், தம்பிங்க 2 பேரு, 4 பேருக்கு 4 கிளாஸ் போதும்.
ம்.
120 ரூபாய் எடுத்து தந்தீங்கன்னா வச்சிருப்பேன். வந்ததை அப்படியே பேக்க பிடிக்கிட்டு அனுப்பி விட்டுறலாம்.
120ஆ? சரி சரி சரி, பருத்தி பாலை குடிச்சிட்டு கிளம்புறேன்.
சரி
இருக்கு இருக்கு, காசு கூடும் போல இருக்கே.
மாமா. என்ன மாமா எண்ணி பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா கூட்டி பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆமா, ஏன் இந்த பைக் எல்லாம் தான் இருக்குதே, அப்புறம் எதுக்கு உன் புருஷன் ஆட்டோ ஆட்டோவா ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கிற?
பைக் இருக்குது மாமா. அவர் பைக்கெல்லாம் ஓட்ட மாட்டார் மாமா.
ஏன்
டியூ கட்டாம கிடக்குன்னு ரோட்ல வச்சு புடிச்சுக்கிருவாங்க. புடிச்சுக்கிட்டு அண்ணன் பேர் கெட்டு போயிருமேன்னு சொல்லிவிட்டு போட்டு வச்சிருக்காரு. 2 டியூ அடைச்சு விட்டோம்னா எடுத்து ஓட்டலாம். உங்க பிள்ளைங்க ஓட்டிக்கிட்டு இருவாங்க. உங்க பெரிய பிள்ளை வேற பாவம் பைக்கு ஓட்டணும் ஓட்டணும்னு ஏங்கி தொடச்சு தொடச்சு வச்சுக்கிட்டு இருக்கு. 2 டியூ தான் கட்டணும் மாமா.
2 டியூவுக்கு எவ்வளவு?
ஒரு 1100 சில்லற ரூபா, 1100 சில்லற ரூபான்னு சொன்னாங்க. 2600ன்னு நினைக்கிறேன்.
சரி அம்மா, நான் அப்படியே கிளம்புறேன். என் அக்கௌண்ட்ல மொத்தம் 8000 ரூபா தான் இருக்குது.
மாமா, அடுத்த மாசம் கூட சேர்த்து கட்டி விடுங்க மாமா. ரெண்டு டியூப் பில் எடுத்து தருவா மாமா. நீங்க கட்டி விடுங்க. நீங்க பார்க்காம யாரும் பார்க்க, ஏதோ தம்பி பொண்டாட்டியும் தம்பி பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சு டியூப் கட்டுறீங்க, உஷாவுக்கு காசு கொடுக்குறீங்க. 10,000 கொடுத்தது இன்னும் கேட்கல. இனி இந்த மாசம் வாடகைக்காரு வேற வந்து வாடகை கொடுக்கலன்னு சொல்லி காலி பண்ண சொல்லுவாரு. எல்லாரும் நான் கையும் காதுலையும் போட்டிருக்கதை பார்த்துப்புட்டு இதை அடகு வச்சு கொடுக்க வேண்டியதானேன்னு கேக்குறாங்க மாமா.
அதத்தானே.
உங்க பேரு கெட்டு போக கூடாதுன்னு அம்புட்டு கவரிங்ல வாங்கி போட்டு வச்சிருக்கேன் மாமா. இப்பத்தே ஐம்பொன்ல 150 150 ரூபாய்க்கு இஷ்டம் போல விக்குது மாமா. இது கூட நேத்து தான் எடுத்து போட்டேன். உங்க வீட்டுக்கு வந்தானா காசு கொடுக்க சொல்லியிருக்கேன். அக்காவை கொடுத்துருவா, கொடுத்துருங்க, சங்கடம் இல்லாம. என்ன?
அதுவும் எங்க கிட்ட தான் கொடுக்க சொல்லியிருந்தீங்களா?
என்ன மாமா, ஒத்த தம்பி பொண்டாட்டிக்கு ஒத்த
ஐயோ, நீ தம்பி பொண்டாட்டி தாம்மா. நான் என்ன பாட்டி பொண்டாட்டி நான் சொன்னேன்? தம்பி பொண்டாட்டி தான். ஐயோ, எப்பா பாப்பா.
சரி விடுங்க.
இந்தாருமா, இங்க சும்மா இல்ல, அவங்க வரமாட்டேன்னு சொல்லி சொன்னது. இந்த மொத்தமே என் அக்கௌண்ட்ல 8000 ரூபா தான் இருக்குது. 8000 ரூபாய் நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறேன். பருத்தி பாலுக்கு எவ்வளவுமா சொன்னேன்?
120 ரூபா மாமா.
நான் எனக்கு வேண்டாம்மா, அதுக்கு ஏதாச்சும் குறைச்சுக்குவாங்களா?
மாமா, இவ்வளவு தூரம் வந்துபிட்டு வெயில்ல நடந்து வந்துட்டு ஒருத்த தொண்டையை நினைக்காம போனா எப்படி மாமா?
எனக்கு எல்லாம் நனைஞ்சிருச்சுமா. இந்தாம்மா.
மாமா, உங்க பெருத்தன்மை யாருக்கு வரும் மாமா?
ஆ? பரவாயில்ல விடுமா.
அப்படியெல்லாம் விட முடியாது மாமா, விடவே முடியாது.
ம்.
உங்க நல்ல மனசு யாருக்கு வரும்? ஒவ்வொருத்தவங்களுக்கு காசு கொடுத்தா எண்ணி எண்ணி கொடுப்பா மாமா.
ஆ.
ஆனா நீங்க ஒருத்தருதே அப்படியே பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு எவ்வளவு இருக்கு, இவ்வளவுதான் இருக்கா, அவ்வளவுதான் இருக்கான்னு யோசிக்கிறது இல்ல, அப்படியே அள்ளி கொடுத்துருவீங்க. உங்க நல்ல மனசு யாருக்குமே வராது மாமா. தம்பி பொண்டாட்டி தம்பி பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க இப்படி பார்த்து பார்த்து செய்றீங்களே. கடவுளே, தாயே, இந்த மனுஷனை நல்ல 100 ஐஸ்க்கு நல்லா வச்சுக்க. இவர் நல்லா இருந்தாத்தே நாங்க நல்லா இருக்க முடியும்.
ஏம்மா, அதுல இருந்து ஒரு 20 ரூபா தெரியாமா? உங்க அக்கா வரும்போது டீக்கு சீவல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னா.
மா, என்ன மாமா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சீவலு அதுவும் கடையில போய் வாங்கணும்னு இருக்கீங்க. நான் உயிரோட இருக்கும்போது வெளியில வாங்கலாமா? அடுத்த மாசம் அக்கா வீட்டுக்கு வர சொல்லுங்க, நானே சீவலை போட்டு தந்துடுறேன்.
ஏம்மா, இன்னைக்கு டீ குடிக்கிறதுக்கு நீ அடுத்த மாசம் வர சொல்றியம்மா?
மாமா, கடையில எந்த எண்ணெயில எப்படி போடுறாங்க யார் பார்த்தா மாமா? அக்காவை அடுத்த மாசம் வரும்போது ஒரு சீப்பு வாழைக்காய், ஒரு டின்னு எண்ணெய், 5 கிலோ கடலை மாவு, பச்சை பொடி, இப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லுங்க மாமா.
அதுவும் சரி.
மொத்தம் அக்காவுக்கு பச்சி போடணும் மாமா.
ஏம்மா கடையை துவைக்க போறியா? அக்காவுக்கா?
வர சொல்லிருக்கு மாமா அடுத்த மாசம்.
ஆ, வர சொல்றேம்மா, வர சொல்றேம்மா.
மாமா ஒண்ணுமே சாப்பிடாம புரியல மாமா, மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மாமா.
அப்படியெல்லாம் சங்கடப்படாதம்மா. நான் எப்பவும் வயிறு நிறைஞ்சுதான் இங்க இருந்து நான் போவேன், சரியா?
நீங்க ஜூஸ் குடிச்சிட்டு தான் போகணும். என்ன ஜூஸ் வேணும்னு சொல்லுங்க.
சரி, வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சாலும் நல்லாத்தான் இருக்கும். ஒரு மேங்கோ ஜூஸ் போடுமா.
மேங்கோ ஜூஸா?
ம் ம்
போடலாம் முடியாது மாமா, கடையில வாங்க தான் வரணும்.
சரி சரி சரி, வாங்கிட்டு வர சொல்லு.
சரி கொண்டாங்க மாமா ஒரு 50 ரூபா. அத்தே மாமா, கொடையை விட்டுட்டு போறீங்க, கண்ணாடி விட்டுட்டு போறீங்க மாமா. என்ன இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க?